வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இக்கதை ஒரு சாதாரண நாட்டுப்புற கதை அல்ல. இது நாம் இழந்த ஞானத்தின் பிரதிபலிப்பு. ஒரு சுயநலமற்ற தியாகம் ஒட்டுமொத்த வாழ்வையே எப்படி மாற்றுகிறது என்பதற்கு ஒரு சான்று. பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு கிராமத்தில் அருண் என்ற இருபத்தி இரண்டு வயது இளைஞன் வாழ்ந்து வந்தான். ஆனால் வாழவில்லை, வாழ்க்கையை இழுத்துச் சென்றான் என்பதே உண்மை. அவனது இளமை பருவம் முழுக்க முழுக்க இருள் சூழ்ந்து இருந்தது. அவனது பெற்றோர் மறைந்து விட்டதால் உலகின் ஒட்டுமொத்த பாரமும் அவன் தோளில் ஏறி அமர்ந்து விட்டது. அருணின் வாழ்க்கை ஒரு சக்கரமாக சுழன்றது. ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிர் நிறைந்த சவாலாக இருந்துச்சு. உழைப்பு, உழைப்பு, வெறும் உயிர் வாழ்வதற்காக மட்டுமே உழைப்பு. கடுமையான உழைப்பால் அவன் உடம்பு காய்ந்திருந்தது. மனமோ அதைவிட காய்ந்து எந்த உணர்ச்சியுமற்ற மரக்கட்டை போல உணர்ந்தான். மாலை வேலை முடிந்து வீடு திரும்புவான். அந்த குடிசை அது வீடல்ல, நான்கு சுவர்களுக்குள் அடைபட்ட ஒரு வெறுமை. அங்கே அவனுடைய ஒரே துணை ஒரு பழைய அடுப்பு மட்டும்தான். அவன் தினமும் நான்கு ரொட்டி துண்டுகளை மட்டுமே சுடுவான். நான்கு துண்டுகள். ஒரு துண்டு அவன் அதிகாலை உழைப்புக்கு, ஒரு துண்டு மத்தியான பசிக்கு, ஒரு துண்டு இரவு தூக்கத்துக்கு, இன்னொரு துண்டு அடுத்த நாளுக்கான சக்தியை சேமிக்க. அவ்வளவுதான் அவனது வாழ்க்கை. சுடுவான், சாப்பிடுவான், உறங்குவான். தினமும் தினமும் இப்படியே அவனுடைய நாட்கள் கரைந்து கொண்டிருந்தன. வாழ்க்கையில் எந்த வண்ணமும் இல்லை, எந்த நம்பிக்கையும் இல்லை. இப்படியே நாட்கள் நகர்ந்த போது ஒரு நாள் விசித்திரமான சம்பவம் நடந்தது. அன்றும் வழக்கம் போல் அவன் நான்கு ரொட்டிகளை சுட்டு ஒரு துணியால் மூடி வைத்தான். களைப்பு மேலிட ஒரு ரொட்டியை மட்டும் உண்டுவிட்டு உறங்கிவிட்டான். காலையில் கண் விழித்த போது துணியை விலக்கி பார்த்தான். அதிர்ச்சி, நான்கு ரொட்டிகளில் ஒன்று இல்லை. அவனுக்கு குழப்பம். யார் எடுத்திருக்க முடியும்? இங்கே என்னை தவிர வேறு யார் வர முடியும் என்று சுற்றி சுற்றி பார்த்தான். திருடுவதற்கு கூட ஒன்றுமில்லாத குடிசை அது. வறுமையின் உச்சத்தில் இருந்த அவனுக்கு ஒரு ரொட்டி இழப்பு என்பது ஒரு நாள் உழைப்பு வீணானது போன்றது. இருந்தாலும் சரி, எங்காவது தவறி விழுந்திருக்கும் என்று புறக்கணித்து விட்டான். அடுத்த நாளும் அதே நிகழ்ந்தது. நான்கு ரொட்டிகளில் ஒன்று காணவில்லை. இந்த முறை அவனால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை. அவன் கைகள் நடுங்கின. அவனது வயிற்றை முறுக்கும் பசி கோபமாக மாறியது. என் பங்கை யார் திருடுவது? மூன்றாம் நாள் அவன் அன்று இரவே ஒரு முடிவெடுத்தான். தூங்கக்கூடாது. ரொட்டியை யார் திருடுகிறார்கள் என்று கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இரவு முழுவதும் விழித்திருந்தான். நேரம் மெதுவாக நகர்ந்தது. குடிசை முழுவதும் நிசப்தம். நடுநிசி தாண்டியது. அப்போது சிறிய சத்தம், சலக் சலக் என்று ரொட்டி நகரும் சத்தம். கண்களை அகல விரித்து பார்த்தான். அவனுக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி.
ஒரு கொழுத்த சிறிய எலி அவன் உழைப்பில் கிடைத்த ஒரு ரொட்டி துண்டை மூக்கினால் உருட்டி தன் சிறிய வீட்டுக்குள் எடுத்து செல்வதை பார்த்தான். அவன் கோபம் நொடியில் வியப்பாக மாறியது. மெதுவாக எழுந்து அந்த எலியை பிடித்து விட்டான். எலி அவன் கையில் நடுங்கியது. அருண் ஆழ்ந்த வேதனையுடன், சிறு பிராணியே, ஏன் இந்த துரோகத்தை செய்தாய்? நான் நாள் முழுக்க உழைத்து என் வயிறு நிரப்ப இந்த நான்கு துண்டுகளை தான் தயார் செய்கிறேன். எனக்கே போதுமானதாக இல்லையே, இதில் உனக்கு ஏன் பங்கு? ஏன் என் உணவை எடுக்கிறாய்? எலி மெல்லிய குரலில் மேலே பார்த்து, அண்ணா, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். நான் அதை திருடவில்லை. உங்கள் ரொட்டியில் ஒரு பங்கை எடுத்துக்கொள்வதே என் விதி. அது எனக்கு விதிக்கப்பட்டது. விதி. அந்த வார்த்தை அருணை தாக்கியது. தன் வறுமைக்கும் துயரத்துக்கும் ஏதோ ஒரு விதிதான் காரணமோ? அருண் பெருமூச்சுடன், விதியா? உன்னிடம் கேட்க நான் தயாராக இல்லை. ஆனால் என் நிலைமை உனக்கு தெரியுமா? நான் இனி எப்படி நிர்வகிப்பேன் என்று தெரியவில்லையே. நாளை முதல் நான் மூன்றே ரொட்டி தான் செய்ய போகிறேன். என் கஷ்டத்தின் வலி உனக்கு புரியவில்லை. எலி குரலில் வருத்தத்துடன், உங்கள் பிரச்சனை எனக்கு புரிகிறது அண்ணா. உங்களுக்காக நான் வருத்தப்படுகிறேன். நீங்கள் விதி, வாழ்வின் கஷ்டங்கள் பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் ஒரு ஞானியை சந்திக்க வேண்டும். ஆம், கௌதம புத்தரை சந்திக்க போங்கள். புத்தர் ஞானத்தின் உறைவிடம். அவர் உங்கள் வாழ்க்கையை பற்றிய உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள உதவுவார். என்ன செய்வது என்றும் காண்பிப்பார். அவர் சர்வத்தையும் அறிந்தவர். அருணுக்கு அந்த வார்த்தைகளை கேட்டபோது அவனுள் ஒரு நம்பிக்கை துளிர்விட்டது. விதி என்று ஒரு எலி சொல்லும் போது அதன் விடையை ஞானியிடம் கேட்டு அறியலாமோ? நான் இழப்பதற்கு வேறு ஏதுமில்லை என்று நினைத்தான். அந்த விடியலில் வாழ்க்கையில் முதன்முறையாக தன் நான்கு ரொட்டியையும் விட்டுவிட்டு புதிய பாதையில் பயணிக்க முடிவு செய்தான். அவன் இலக்கு கௌதம புத்தர். சாலை நீண்டு கிடந்தது. அவன் நடை சோர்வாக இருந்தது. மனமோ விடை தேடும் வேகத்தில் இருந்தது. நேரம் நகர நகர அவன் மனதில் குழப்பமும் கேள்விகளும் அதிகரித்து கொண்டே இருந்தன. இரவு வந்தது. கடுமையான குளிர். பயணத்தின் முதல் இரவில் தூங்க இடமில்லாமல் தவித்தான். அப்போது வெகு தொலைவில் ஒரு பிரம்மாண்டமான மாளிகையின் வெளிச்சத்தை கண்டான். அருண் தயக்கத்துடன் அந்த மாளிகையை அணுகி தங்க இடம் கேட்டான். அந்த மாளிகையின் உரிமையாளர் ஒரு கனிவான பெண்மணி, அன்னபூரணி போல அவனை அன்புடன் வரவேற்றார். அவனுக்கு சூடான உணவு கொடுத்தார். மாளிகை உரிமையாளர், மகனே, நீ இவ்வளவு தூரம் ஏன் தனியாய் பயணிக்கிறாய்? எங்கே செல்கிறாய்? அருண் மெல்லிய குரலில், அம்மா, நான் கௌதம புத்தரை சந்திக்கப் போகிறேன். என் துரதிர்ஷ்டவசமான வாழ்க்கைக்கும் நான் சந்திக்கும் சிரமங்களுக்கும் விடை தேடப் போகிறேன். மாளிகை உரிமையாளர் கண்களில் நீர் தழும்ப, ஓ, நீ ஞானியிடம் செல்கிறாயா?
என் சார்பாக நீங்கள் ஒரு கேள்வியை கேட்க முடியுமா? என் மகள் இந்த மாளிகையில் இருக்கும் ஒரே உறவு. அவளுக்கு இப்போது இருபது வயதாகிறது. ஆனால் அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்த இருபது ஆண்டுகளாக என் மகளின் குரலை கேட்க நான் ஏங்கி கிடக்கிறேன். அவள் இறுதியாக எப்போது பேசுவாள் என்று புத்தரிடம் கேட்க முடியுமா மகனே? அருணின் இதயம் கனத்தது. ஒரு நொடி கூட யோசிக்காமல் நிச்சயமாக கேட்கிறேன் அம்மா என்று வாக்குறுதி அளித்தான். தன் மனதில் முதல் கேள்வியை அழுத்தமாக பதித்துக் கொண்டான். மறுநாள் விடியற்காலையில் அவன் பயணத்தை தொடர்ந்தான். பல மணி நேரம் நடந்த பிறகு ஒரு உயரமான பனிபடர்ந்த மலையை அடைந்தான். அது ஒரு மாபெரும் சுவர் போல இருந்தது. அதை கடக்க வழியே இல்லை. அப்போது மலையடிவாரத்தில் ஆழமான தியானத்தில் இருக்கும் ஒரு முனிவரை கண்டான். அவரது உடலில் பனி உறைந்திருந்தது. முனிவரிடம் தன் நிலையை சொல்லி உதவி கேட்டான். தவத்தில் இருந்த முனிவர் ஆழ்ந்த குரலில், உனக்கு நான் மலையை கடக்க உதவுவேன். என் மந்திரக்கோலை அசைத்தால் நீ கடந்து விடுவாய். ஆனால் அதற்கு முன் எனக்கும் ஒரு கேள்வி உள்ளது. நான் இங்கே பல ஆண்டுகளாக தவம் செய்கிறேன். சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற ஒரே இலக்குடன் தியானம் செய்து வருகிறேன். நான் இறுதியாக எப்போது சொர்க்கம் செல்வேன் என்று கௌதம புத்தரிடம் கேட்க முடியுமா? சொர்க்கத்தின் மீதான பற்று அதுவே முனிவரின் தடையாக இருந்தது. இருந்தாலும் அருண் அந்த முனிவரின் கேள்வியையும் தன் மனதில் பதித்துக் கொண்டான். வாக்குறுதி அளித்தவுடன் முனிவர் தன் மந்திரக்கோலை அசைக்க அருண் கண்மூடி திறப்பதற்குள் மலையை கடந்து விட்டான். சிறிது நேரம் கழித்து அவன் ஒரு பரந்த அச்சமூட்டும் ஆற்றை அடைந்தான். அது முடிவில்லாத ஒரு கடல் போல இருந்தது. அதை கடக்க எந்த படகும் இல்லை. அவன் மீண்டும் தவித்தான். அப்போது ஆற்றங்கரையில் ஓய்வெடுக்கும் ஒரு பெரிய ஆமையை பார்த்தான். ஐநூறு வயது மதிக்கத்தக்க பிரம்மாண்டமான ஆமை அது. அருண், ஆமையே, நீ இந்த ஆற்றின் வடிவம் போல் இருக்கிறாய். என்னை அக்கறைக்கு கடத்திச் செல்ல உன்னால் முடியுமா? ஆமை மெதுவான கனத்த குரலில், ஓ இளைஞனே, நான் கடக்க உதவுவேன். ஆனால் நீ எங்கே போகிறாய்? நான் கௌதம புத்தரை சந்திக்கப் போகிறேன். ஆமை ஆழமான ஏக்கம் நிறைந்த குரலில், நான் இந்த ஆற்றில் ஐந்து நூற்றாண்டுகளாக வாழ்கிறேன். நான் எப்போதும் ஒரு டிராகனாக, ஒரு பறக்கும் சர்ப்பமாக மாற வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் முடியவில்லை. எனது இந்த கனவு இது எப்போது நிறைவேறும் என்று நீ புத்தரிடம் கேட்க முடியுமா? ஐநூறு ஆண்டுகால ஏக்கம். அருண் அந்த ஆமைக்காகவும் வாக்குறுதி அளித்தான். தன் மனதின் சுமையில் மூன்று பேரின் கேள்விகளை சுமந்து கொண்டு மறுகரையை அடைந்து மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தான். பல நாட்களின் கடும் பயணத்திற்கு பிறகு இறுதியாக இளைஞன் கௌதம புத்தர் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அங்கே கூட்டம் அலை மோதியது. அனைவரும் தங்கள் துயரங்களை கேட்க வரிசையில் காத்திருந்தனர். அப்போது ஒரு அறிவிப்பு வெளியானது. கௌதம புத்தர் ஒவ்வொரு நபருக்கும் மூன்று கேள்விகளுக்கு மட்டுமே பதிலளிப்பார்.
அருண் நிலைகுலைந்து போனான். அவனுக்கு நான்கு கேள்விகள் இருந்தன. எலிக்கும் அவனுக்கும் ஏன் இந்த வறுமை? அவனது சொந்த கேள்வி. மாளிகை உரிமையாளர் மகள் எப்போது பேசுவாள்? இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, முனிவர் எப்போது சொர்க்கம் செல்வார்? நான்காவது, ஆமை எப்போது டிராகனாக மாறும்? நான்கு கேள்விகள். ஆனால் பதிலளிக்கப்படுவது மூன்றே கேள்விகளுக்கு மட்டும்தான். எதை கைவிடுவது? அவன் உடல் நடுங்கியது. அருண் மனதிற்குள் போராடினான். என் வாழ்க்கையின் விடை, என் பசியின் விடை. ஒருவேளை புத்தரின் பதில் என் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த போக்கையும் மாற்றிவிடக்கூடும். ஆனால் மாளிகை உரிமையாளரின் இருபது வருட துயரம், முனிவரின் சொர்க்கப்பற்றின் பல ஆண்டுகால தவம், ஆமையின் ஐநூறு வருட ஏக்கம், இவர்களின் கேள்விகள் என்னை தேடி வந்தவை. என் பசி ஒரு நாள் தீரும். ஆனால் இவர்களின் எதிர்பார்ப்பு, ஒருவேளை அவர்களுக்கு இந்த விடை கிடைக்காவிட்டால் அவர்களுடைய ஏக்கமே விதியாகி விடலாம். அருண் ஒரு ஆழமான மூச்சு விட்டான். அவனது இதயம் உடைந்தாலும் அவன் தன் மனதை திடப்படுத்திக் கொண்டான். தன் சுயநலமான கேள்வியை, தன் ரொட்டிக்கான கேள்வியை, தன் வறுமைக்கான கேள்வியை அவன் விட்டு கொடுத்தான். அருண் புத்தரின் முன் மண்டியிட்டு மற்றவர்களின் மூன்று கேள்விகளை மட்டுமே கேட்டான். முதலில் மாளிகை உரிமையாளரின் கேள்வியை கேட்டான். அவரது மகள் எப்போது பேசுவாள்? புத்தர் பதிலளித்தார், அவளுடைய மகள் திருமணம் செய்து கொள்ளும் நாளே அவள் பேசத் தொடங்குவாள். அடுத்து முனிவரின் கேள்வியை கேட்டான். அவர் எப்போது சொர்க்கம் செல்வார்? புத்தர் பதிலளித்தார், தனது மந்திரக்கோளின் மீதான பற்றை அவர் முழுவதுமாக விட்டுவிட்டால் முனிவர் உடனடியாக சொர்க்கம் செல்வார். இறுதியாக ஆமையின் கேள்வியை கேட்டான். அது எப்போது டிராகனாக மாறும்? புத்தர் கூறினார், ஆமை தனது ஓட்டை, அந்த ஆமையோட ஓட்டை அகற்றிவிட்டு வெளியே வந்தால் அது டிராகனாக மாறும். மூன்று பதில்களையும் பெற்றுக்கொண்டான் அருண். தனக்கான விடை கிடைக்கவில்லை என்றாலும் அவன் முகத்தில் ஒரு சாந்தம் இருந்தது. மற்றவர்களுக்கு உதவினோம் என்ற திருப்தி இருந்தது. அவன் திரும்பி வீட்டிற்கு பயணமானான். வழியில் முதலில் ஆற்றங்கரையில் ஆமையை சந்தித்தான். ஆமையே, புத்தர் உன் கேள்விக்கு விடையளித்து விட்டார். நீ உன் ஓட்டை அகற்றி அதிலிருந்து வெளியே வந்தால் உடனடியாக நீ விரும்பிய டிராகனாக மாறுவாய். ஆமை ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. அதன் ஓட்டை கழற்றிய போது உள்ளே இருந்து ஒரு அற்புதமான டிராகன் வெளியே வந்தது. அந்த ஓடு கழன்ற போது, ஆம் நண்பர்களே, அதிலிருந்து பல நூற்றுக்கணக்கான விலைமதிப்பற்ற ரத்தின கற்கள் வெளியாயின. டிராகன் அனைத்து ரத்தினங்களையும் அருணிடம் கொடுத்துவிட்டு வானில் பறந்து சென்றது. அருணின் கஷ்டங்களுக்கான முதல் விடை. அடுத்து அருண் மலையடிவாரத்தில் முனிவரை சந்தித்து புத்தரின் செய்தியை வழங்கினான்.
ஐயா, உங்கள் மந்திர கோலின் மீதுள்ள பற்றை விட்டுவிட்டால் நீங்கள் உடனே சொர்க்கம் செல்வீர்கள். முனிவர் புன்னகைத்தார். அவரது முகம் ஞானத்தால் பிரகாசித்தது. அவர் தன் பல ஆண்டுகால தவத்தின் முழு பயனையும் அந்த ஒரு வார்த்தையில் உணர்ந்தார். அவர் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அந்த மந்திரக்கோலை அருணிடம் கொடுத்தார். மந்திரக்கோள் கைமாறிய அடுத்த நொடியே முனிவர் விண்ணை நோக்கி உயர்ந்தார். சொர்க்கம் அவருக்கு கிடைத்தது. அருணுக்கு முனிவரின் மந்திரக்கோள் கிடைத்தது. இறுதியாக மாளிகைக்கு திரும்பி பெண்மணிக்கு புத்தரின் செய்தியை தந்தான். உங்கள் மகள் திருமணமான பிறகு பேசுவாள். மகிழ்ச்சியில் அந்த பெண்மணிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் மகளின் மௌனம் விலகும் வழி கிடைத்ததே போதும். அவள் ஒரு நொடி கூட யோசிக்காமல், மகனே, நீதான் எங்கள் விதியை மாற்ற வந்தவன், நீ என் மகளை மணக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தாள். அருணுக்கும் அந்த பெண்ணை பிடித்திருந்தது. அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமானதும் குறைந்த சத்தம், பின்னர் பெண் குரல். அந்த மாளிகையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் வார்த்தைகள் ஒலித்தன. அப்பா, அம்மா என்று அந்த மகள் பேசத் தொடங்கினாள். இளைஞனின் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்பட்டது. அவனிடம் டிராகனிடம் இருந்து கிடைத்த ரத்தினக்கற்கள் இருந்தன. முனிவரிடமிருந்து கிடைத்த மந்திரக்கோள் இருந்தது. அவனுடைய அன்பு நிறைந்த மனைவி இருந்தாள். அவன் தனது சொந்த கேள்வியை விட்டு கொடுத்து மற்றவர்களின் துயரங்களை தீர்க்க முற்பட்டதால் பிரபஞ்சம் அவனுக்கு தன்னுடைய அனைத்து செல்வங்களையும் அள்ளித்தந்தது. அவன் தனது சொந்த பசியை துறந்ததால் அவனது வறுமையின் நாட்கள் முடிவுக்கு வந்தன. அன்பானவர்களே, இந்த கதை நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடம் இதுதான். விட்டு கொடுத்தல், அதாவது விடுபடுதல் மற்றும் பற்றின்மை. ஆமை டிராகனாக மாற தன் பாதுகாப்புக்காக தான் சுமந்த ஓட்டை விட்டுவிட வேண்டியிருந்தது. முனிவர் சொர்க்கம் செல்ல தன் லட்சியத்தின் அடையாளமாக பிடித்திருந்த மந்திரக்கோலை விட்டுவிட வேண்டியிருந்தது. அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நமது முன்னேற்றத்தை தடுக்கும் கெட்ட பழக்கங்கள், எதிர்மறை சிந்தனைகள், சுயநலம் மற்றும் தேவையற்ற பற்றுகள் போன்ற ஓடுகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த சுமைகளை நாம் விட்டுவிட கற்றால் மட்டுமே நாம் வளர்ச்சி மற்றும் வெற்றியின் பாதையில் முன்னேற முடியும். சுயநலமற்றவராக மாறி மற்றவர்களுக்கு உதவ முன்வரும் போது நமக்கான கதவுகளை பிரபஞ்சம் தானாக திறந்து விடுகிறது. இளைஞன் தன் பசியை விட மற்றவர்களின் ஏக்கம் பெரியது என்று நினைத்து தியாகம் செய்த போது அவன் வாழ்வின் விடையே மாறிவிட்டது. அந்த தியாகம்தான் அவனுடைய உண்மையான அதிர்ஷ்டமாக மாறியது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கும் சுமைகளை விட்டுவிட்டு சுயநலமற்ற தியாகங்கள் செய்ய தயாராகுங்கள். ஏனெனில் நீங்கள் எதை விட்டுக் கொடுக்கிறீர்களோ அதுவே ஒரு நாள் உங்களை தேடி வரும்.
வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.